தண்ணிக்குள்ள போட்டு முக்கி வச்சா என்ன ஆகும்? நமக்கு மூச்சு விட முடியாம எவ்வளவு கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி ஆயிடுது மனம். அதனாலதான் நம்மள அந்த 5 சென்சஸ் யூஸ் பண்ணி நீ அதை நினைச்சுப்பாரு இதை நினைச்சுப்பாரு நீ எதையாவது ஒண்ணு கண்ணை மூடி இருந்தோம் அப்படின்னாலுமே அந்த தாட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, அப்போ நம்ம கண்ணை மூடி இருந்தா கூட அதுக்கு முன்னாடி நமக்கு நிறைய விஷயங்கள் லைஃப்ல வந்திருக்கும் இல்லையா? அது எல்லாத்தையுமே நம்ம அந்த சும்மா உட்கார்ந்துருக்க நேரத்துல கொடுக்கும். ஏன்னா அது வந்து இயங்கிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்குது. அது தப்பான்னு கேட்டா கிடையாது. இப்ப இதயம் எப்படி துடிச்சிட்டே இருக்கிறது, அது அதோட கடமையோ அதோட வேலையோ, மனதோட வேலை வந்து இயங்கிக்கிட்டே இருக்கிறது, நமக்கு எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறது. இதை இன்னும் வந்து டீட்டெயில்டா பார்க்கணும்னா, அப்படி ஒரு எண்ணம் எப்படி உருவாகுதுங்கிறத கண்டுபிடிக்கணும்னா, நான் வந்து இங்க உட்காந்துட்டு இப்ப எதையாவது ஒண்ணு பாக்குறேன், ஆப்போசிட்ல வந்துட்டு ஒரு போட்டோ பாக்குறேன்னா அந்த போட்டோல யாரெல்லாம் இருக்காங்க, அந்த போட்டோ எடுத்த இடம் எங்க இருக்கு, அதுக்கு நம்ம எப்படி போயிருப்போம், அதெல்லாம் நான் பார்த்துட்டு அப்படியே வந்து யாராவது எனக்கு நெகட்டிவா ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அந்த போட்டோல இருக்கவன் அன்னைக்கு என்ன அப்படி பேசினான்ல அப்படின்னு உடனே அங்க போகும். அப்புறம் அவன மாதிரியே வேற யாராவது நமக்கு லைஃப்ல பண்ணியிருப்பாங்க, அந்த ஆள் அன்னைக்கு அப்படி பண்ணான்ல ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அவனுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும், உடனே அங்க போகும்.